அருட்புகழ். நீயே தெய்வம். ஆவியான புண்ணியர்கள் தொழுதிருக்கும் தெய்வம், கொடும் பாவியான எந்தனுக்கும் அருள் கொடுக்கும் தெய்வம், மலையேறி வந்தவரின் குறை தீர்க்கும் தெய்வம், நல்ல மனமுக்தி வேண்டுவோரின் வினை தீர்க்கும் தெய்வம், சந்தனமே மணக்கின்ற சபை கொண்ட தெய்வம், தினம் அந்தணர்கள் பூசும் திரு நீரை உண்ட தெய்வம், புவனேஸ்வரி பெற்றெடுத்த பூவுலக தெய்வம், பல அஸ்திரங்கள் வகைதனிலே வேலேந்தும் தெய்வம், நாடியழும் மாந்தர் தம்மை தேற்றுகின்ற தெய்வம், மலை காடுதனை மாநகராய் மாற்றும் அந்த தெய்வம், ஒரு மூன்று விழியவரின் மடியமர்ந்த தெய்வம், அந்த இரு மூன்று மந்திரத்தில் விழிதிறக்கும் தெய்வம், வீரநகை கொண்டென்றும் விளங்கும் நம் தெய்வம், நாம் 100 முறை பிறந்து வந்து வணங்கும் நல் தெய்வம், மரணபயம் நீக்கி எந்தன் மனதில் ஆடும் தெய்வம், அழைத்த தருணத்திலே காட்சி தந்த நிகரில்லா தெய்வம், பக்தியை நல் மனதில் வலியுறுத்தும் தெய்வம், என்றும் பணிந்தவர்க்கு அருள் செய்யும் கலியுகத்தின் தெய்வம், நீயே தெய்வம் முருகா. முற்றிற்று.